ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் ரவுடி மொட்டை கிருஷ்ணன் குறித்து இயக்குநர் நெல்சனிடம் விசாரணை. அடையாறு இல்லத்தில் வைத்து தனிப்படை காவலர்கள் சுமார் ஒரு மணி நேரம் விசாரித்ததாக தகவல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் சம்போ செந்திலின் புதிய புகைப்படங்கள் கிடைத்தன. விசாரணை நடத்திய தனிப்படை காவல்துறையிடம் புகைப்படங்களை வழங்கினார் சம்போ செந்திலின் முன்னாள் மனைவி. பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அறுபடை வீடுகளில் எழுநூற்றி எண்பத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் இருநூற்றி ஐம்பத்தோரு பணிகள் நடைபெற்று வருவதாக காணொலியில் சிறப்புரை. யாருடைய நம்பிக்கைக்கும் திராவிட மாடல் ஆட்சியில் தடை இல்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. ஆலய வழிபாடுகளில் தமிழ் மொழி முதன்மை பெற வேண்டும் எனவும் விருப்பம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் இருக்கும். அதுல உயர்வு தாழ்வு இல்லை. அந்த நம்பிக்கைகளுக்கு திராவிட மாடல் அரசு எப்பவும் தடையா இருந்தது இல்லை.
திருக்கோயில் கருவறைக்குள் பாகுபாடு காட்டாத சமத்துவம் நிலவ வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. தமிழ்நாடு அரசின் சாதனைகளுக்கு மணிமகுடமாக முத்தமிழ் முருகன் மாநாடு அமைந்துள்ளதாகவும் உரை. முத்தமிழ் முருகன் மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் கலந்து கொள்ளாதது ஏன் என தமிழிசை கேள்வி. பேரறிஞர் அண்ணாவின் தமிழை பின்பற்றியவர்கள் ஆண்டாளின் தமிழையும் பின்பற்ற வேண்டிய காலம் வரும் என்றும் பேச்சு.
முதலமைச்சர், நான் கேட்கிறேன், இதே போல ஒரு மாநாடு, சிறுபான்மை இன சகோதரர்களின் நம்பிக்கைக்குரிய மாநாடு, தமிழகத்தில் எங்காவது இதே மாதிரி மாநில மாநாடு நடந்தால் அங்கே முதலமைச்சர் சென்று தொடங்கி வைக்காமல் இருப்பாரா?
குற்றவாளிகளை காப்பாற்ற வேண்டிய அவசியம் தங்களுக்கு கிடையாது என புதுக்கோட்டையில் அமைச்சர் ரகுபதி பேட்டி. கிருஷ்ணகிரி மாணவி வன்கொடுமை வழக்கில் கைதான சிவராமன் உயிரிழந்த விவகாரத்தில் குழப்பம் ஏற்படுத்த சிலர் முயற்சிப்பதாகவும் விமர்சனம்.
ஒருத்தர் மருத்துவமனையில் இறந்திருக்கிறார். அவர் வந்து கைதாவதற்கு முன்பாலே விஷம் சாப்பிட்டிருக்கிறார். இன்னொருவர் விபத்தில் இறந்திருக்கிறார், ஸ்கூட்டர் விபத்தில் இறந்திருக்கிறார். எனவே ரெண்டும் வெவ்வேறு, ஆனால் ஒரே குடும்பத்தை சேர்ந்ததால் அதை வந்து முடிச்சு போட்டு பார்க்கிறார்கள். இதுவும் ஒட்டத்தலைக்கும் முழங்காலுக்கும் போடுகிற முடிச்சு தான்.
சென்னையில் நடைபெறவுள்ள ஃபார்முலா போர் கார் பந்தயம் தொடர்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை. மாநகராட்சி, போக்குவரத்து, காவல்துறை, விளையாட்டுத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்பு.
கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளையும் விடுதிகளையும் பள்ளி கல்வித்துறையோடு இணைக்க முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு. கண்டனம் தெரிவித்து மதுரை செக்கானூரணியில் அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம். நாமக்கல் மாவட்டம் நாவலடிப்பட்டியில் பள்ளி மாணவர்கள் இடையிலான மோதலில் ஒருவர் மரணம். பள்ளி ஆசிரியர்களிடம் கல்வித்துறை அதிகாரிகள் காவல்துறை விசாரணை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆவணி திருவிழா தொடக்கம். பக்தர்களின் அரோகரா கோஷம் விண்ணதிர கொடிமரத்தில் ஏற்றப்பட்ட திருக்கொடி. தனது குடும்பத்தினர் பற்றி அவதூறு கருத்துக்களை பதிவிட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என திருச்சி எஸ்பி வருண் மீண்டும் உறுதி. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் இரண்டு பொறுப்பாளர்கள் மீது மான நஷ்ட வழக்கு தொடர உள்ளதாகவும் எக்ஸ் பதிவு. திருச்சி எஸ்பி வருண்குமார் திமுகவின் ஐடி விங் போல் செயல்படக்கூடாது என சீமான் விமர்சனம். எத்தனை வழக்கு போட்டாலும் சந்திக்க தயார் என்றும் திட்டவட்டம்.
அவர் வந்து அண்ணன் வந்து நூற்றி முப்பத்தெட்டு வழக்கில் இருக்காரு. அதை அதிகமாக்கி இரநூறு ஆக்கிடுவோம்னு நினைக்கிறாரு. டபுள் செஞ்சுரி அடித்தான் சீமான்னு வரலாறுல வரணும்ல. நீங்கள் ஐபிஎஸ்ஸாக இயங்கணும், திமுகவின் ஐடி விங்கில் வேலை செய்யக்கூடாது.
சிவகங்கையில் எருதுகளை பலியிட்டு ரத்தத்தை குடித்து வினோத திருவிழா கொண்டாடும் நரிக்குறவர்கள். இருபது வெள்ளை ஆடுகளையும் பலியிட்டு நேர்த்திக்கடன். ஹைதராபாத்தில் நடிகர் நாகார்ஜுனாவின் கன்வென்ஷன் சென்டர் இடித்து தரைமட்டம். நான்கரை ஏக்கர் ஏரி நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டதால் மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை. சர்வதேச மற்றும் உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்தார் ஷிகர் தவன். பக்கபலமாக இருந்த ரசிகர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி என்று வீடியோ வெளியீடு.
I am announcing my retirement from international and domestic cricket. और अब जब मैं अपनी क्रिकेट जर्नी को अलविदा कह रहा हूं, तो मेरे दिल में एक सुकून है कि मैं अपने देश के लिए बहुत खेला और मैं बहुत शुक्रगुजार हूं बीसीसीआई डीडी से।
ராஜஸ்தான் மாநிலம் பிவாடியில் உள்ள நகைக்கடையில் துப்பாக்கியை காட்டி கொள்ளை முயற்சி. ஊழியர்கள் எதிர்த்து சண்டையிட்ட நிலையில் நகைகளை விட்டுவிட்டு தப்பிய கொள்ளையர்கள்.
நாமக்கல் அருகே அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் சக மாணவன் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாமக்கல் மாவட்டம் நாவலடிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த இரண்டு மாணவர்கள் அதே பகுதியில் உள்ள வரகூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்தனர். இந்த பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கழக விழாவிற்கான ஏற்பாடுகள் நடந்து வந்ததாக தெரிகிறது. இதற்காக நேற்று மாலை இருக்கைகள் அமைக்கும் பணிகளில் பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் ஈடுபடுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது இரு மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. மாணவர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட நிலையில் அதில் ஒரு மாணவர் மயங்கி விழுந்தார். இதனை கண்ட ஆசிரியர்கள் உடனடியாக அந்த மாணவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மாணவர் இறந்த செய்தி அறிந்து அவரது தாய் உள்ளிட்டோர் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். உயிரிழந்த மாணவனின் இறப்புக்கு நீதி கிடைக்க வேண்டும் என அவரது உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்க பையனுக்கு நீதி நியாயம் கிடைக்கணும். என் வீடு இன்னைக்கு ஒரு வீடா போச்சு. என் பையன் இன்னைக்கு திரும்பி வருவானா? என் பையன் இனிமே வீடு திரும்பி வருவானா? என் பையனுக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். அவனுக்கு என்ன நகை போய் தண்டனை எடுக்கணுமோ அந்த பையனுக்கு கொடுங்க. அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுங்க. ஜெயிலே போட்டு அவனை கழிக்கணும். வாத்தியாருக்கும் தக்க முடியாத நடவடிக்கை கொடுங்க. என் பையன் ஒண்ணுமில்லாத போயிட்டான்.
பத்து பேர் அனுப்புறாங்கன்னா அந்த பெஞ்ச்ல அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அரேஞ்ச் பண்ண சொன்னா அப்ப கூட வாத்தியாரும் இருக்கணும்ல. வாத்தியார் இல்லாம எதுக்காக அந்த பையனை மட்டும் அனுப்புறாங்க? பத்து பேர் போனா அவனுங்க அடிச்சுக்குவானுங்க புடிச்சுக்குவானுங்கன்னு தெரியுமா தெரியாத ஒரு ஆசிரியருக்கு? கூட ஒரு ஆசிரியர் இருந்திருக்கும். அப்ப இது யாரோட தப்பு? அந்த ஸ்கூல்னாலே ஸ்கூல்ல இருக்க ஆசிரியர்னா இருந்தா கவனக்குறைவு தான். அவனுங்க அடிச்சுக்க மட்டும் இவங்க என்ன பண்ணாங்க? அடிச்சுக்க மட்டும் வேற பசங்க போய் சொல்லியிருப்பாங்க தானே இந்த மாதிரி அடிச்சிருக்காங்கன்னா. அவங்க வந்து உடனே கேட்டிருந்தா இன்னைக்கு இந்த பையனுக்கு இப்படி ஆயிருக்குமா? இப்ப போன உயிர் எங்களுக்கு வருமா?
இதனிடையே சம்பந்தப்பட்ட மாணவனை காவல்துறையினர் கைது செய்த நிலையில் பள்ளி தலைமை ஆசிரியர் புஷ்பராஜிடம் விசாரணை நடத்தினர். மேலும் சக மாணவர்களிடமும் விசாரணை நடைபெற்று வருகிறது. மாவட்ட கல்வி அலுவலர் விஜயன் தலைமையிலும் விசாரணை நடைபெற்றது. வேறு யாரேனும் சம்பந்தப்பட்டிருந்தால் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட கல்வி அலுவலர் தெரிவித்தார். உலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோயில் கருவறைக்குள் சமத்துவம் நிலவ வேண்டும் என்று வலியுறுத்தினார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள பழனி ஆண்டவர் கலை பண்பாட்டு கல்லூரியில் இரண்டு நாட்கள் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெறுகிறது. இதனையொட்டி நாதஸ்வர தவில் இசையுடன் ரத்தினகிரி பாலமுருகனடி சுவாமிகள் மாநாட்டுக் கொடியை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து காணொலி வாயிலாக கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முருகன் மாநாட்டை தொடங்கி வைத்தார். அப்போது மாநாட்டில் இறைவணக்க பாடலை சீர்காழி சிவ சிதம்பரம் பாடிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுந்து நின்று மரியாதை செலுத்தினார்.
பின்னர் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களில் மேற்கொள்ளப்பட்ட திருப்பணிகள் குறித்து பட்டியலிட்டார். குறிப்பாக நிலம் மீட்பு, புனரமைப்பு பணிகள் உள்ளிட்டவை குறித்து முதலமைச்சர் மேற்கோள் காட்டினார். தொடர்ந்து பேசிய அவர் ஆலய வழிபாடுகளில் தமிழ் மொழி முதன்மை பெற வேண்டும் என்று கூறினார். மேலும் கோயில் கருவறைகளில் சமத்துவம் நிலவ வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்தார்.
ஆலய வழிபாடுகளில் தமிழ் மொழி முதன்மை பெறணும். திருக்கோயில் கருவறைக்குள் மனிதருக்கிடையே பாகுபாடு காட்டாத சமத்துவம் நிலவணும். அன்பால் உயிர்கள் ஒன்றாகும், அறத்தால் உலகம் நன்றாகும்.
அனைத்து துறைகளிலும் சமமான வளர்ச்சி இருக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்து சமய அறநிலையத்துறையும் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் சுட்டிக்காட்டினார். அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டுள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார். இந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த பக்தர்களும் கலந்து கொண்டுள்ளனர்.